நேற்று இந்த விமான நிலைய பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்டத்திற்காக விஜய் அந்த போராட்ட களத்திற்கு வந்திருந்தார், பேசினார். பேசுனது பெரும் பேசு பொருளாக இது. நம்ம கூட அதை பற்றி தான் பேசியிருந்தோம். இப்போ அதை பற்றி கூட பேச போகிறதில்ல. முக்கியமாக எல்லாரும் கவனிச்சது வந்து, ஏன்னா அவ்வளோ பேரும் வந்து கிட்டத்தட்ட அங்கே பரந்தூருக்கு வந்திருந்தவர்கள் இந்த சோஷியல் மீடியாவில், டிவியில், அப்புறமா யூடியூப் சேனல்கள்லாம் ஒட்டுமொத்தமாக பார்த்துட்டு இருந்தோம். விஜயோட ஸ்பீச்சை பார்த்தவங்க மொத்த பேரும் வந்து இருந்துச்சு. எல்லாரோடைய கேள்வி என்னென்னா, ஆள் கொஞ்சம் பல்காக இருக்கார், முகமெல்லாம் ஊதுன மாதிரி இருக்குது அப்படின்னு. ஏன்னா நம்ம நீண்ட நாட்களாக விஜய் தன்னுடைய உடல் மீது பெரிய கவனம் வச்சிருக்கிற ஒரு ஆள் வந்து ஸ்லிம்மாக இருப்பார். எங்களோட கோயம்புத்தூர் மாப்பிள்ளை டைரக்டர் சி ரங்கநாதன் சொல்லுவார் வந்து, சார் அந்த டைம்லேயே வந்து 6 மணிக்கெலாம் நைட்டு வந்து டின்னரை முடிச்சிடுவார். அதுக்கப்புறம் நைட் ஷூட் போனால் கூட சரி வந்து ஏதாவது ஒரு கப்பில் பழம் சாப்பிடுவாப்புல. அதனால தான் அந்த உடம்பு இந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணியிருக்காரு. காலையில் ஒரு 2 இட்லி சாப்பிடுவாருன்னு அது ஒரு பெரிய வரப்பிரசாதம். அதை தாண்டி சாப்பாடு தான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதை கண்ட்ரோலில் வச்சுருக்கிற ஒரு விஜய், அதை கூட நம்ம எல்லாரும் பார்க்குறவங்களாம் அப்படியே விஜய் இன்னும் அப்படியே இருக்காரு அப்படியே இருக்காருன்னு ஒரு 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 7-8 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். விஜய் கூட படித்தவங்க, அப்புறம் அவங்க மனைவி, அப்புறமா குழந்தைகள், இவங்கெல்லாம் ஒரு இடத்துல மீட் பண்ணுற மாதிரியான, அது ரொம்ப காலம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், மீட் பண்ணி பேசியிருந்தாங்க. நம்ம இவரெல்லாம் கூட சஞ்சய், இவர் டைரக்டரு ஸ்ரீநாத், இவங்கெல்லாம் அந்த லயோலா காலேஜில் படித்த அந்த செட்டு பேசினப்போ எல்லாம் அவங்களுடைய மனைவிமார்கள்லாம் சொன்னது என்னென்னா, ஏங்க இவங்கெல்லாம் தொப்பையும் தொந்தியுமா இருக்கிறாங்க, நீங்கள் மட்டும் எப்படிங்க ஸ்லிம்மாக இருக்கிறீங்க அப்படின்ட்டுலாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஏம்மா நான் நடிகை அப்படி தான் இருந்தாகணும் அப்படின்னு. என்ன தான் நடிகராக இருந்தாலும் ஒரு வயதுக்கு பிறகு அந்த என்ன சொல்கிறது வந்து, நீங்கள் என்ன தான் இதுவாக இருந்தாலும் அந்த இயற்கையாக ஒரு விஷயம் வந்து நம்மளை மாற்றி விட்டுரும். ஆனால் அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வர ஒரே நடிகர் வந்து இங்கே சவுத் இந்தியாவில் விஜய்ன்னு சொல்லலாம், வந்து இல்லை தமிழில் கூட சொல்லலாம். சவுத் இந்தியாவில் வந்து எனக்கு தெரிஞ்ச மகேஷ் பாபு, அதையும் அதுக்குள்ளும் வருவோம் நம்ம. மகேஷ் பாபு தான் விஜயோட பெரிய இன்ஸ்பயர். விஜயும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவரும் பார்த்தீங்கன்னா அப்படியே சிக்குன்னு இருப்பாப்புல. இப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த பரந்தூருக்கு வந்திருந்தார். வேனில் ஏறி பார்க்கும்போது முகம்லாம் இருக்குது. இப்போ சில சமயம் சில பேர்லாம் அந்த கீழே சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருந்தாங்க, தூங்கி எழுந்து வந்தால் அப்படி தான் இருக்குன்னு. சில பேர் வழக்கம் போல் வந்து வக்ரம் பிடித்தவர்கள் சில கேவலமான இதுவெல்லாம் போட்டிருந்தாங்க. அது பரவாயில்ல விடுங்க, அதெல்லாம் அது நல்லது நாலு போடும்போது கெட்டது ஒரு 10 பேர் போட்டு தானே ஆவாங்க. அப்புறம் இடையில பார்த்தீங்கன்னா அந்த வேலுநாச்சியார் படத்திற்கு பனையூரில் அந்த மாலை அணிவிச்சு மரியாதைலாம் செலுத்தப்போ கூட பார்த்தீங்கன்னா உருவம் கொஞ்சம் பல்காக இருக்குது அப்படின்னு. இதெல்லாம் உறுதி செய்கிற மாதிரியான ஒரு விஷயம் என்னென்னா, ரொம்ப காலமாக போயிட்டே இருக்குது வந்து. இவர் வந்து இந்த thalapathy 69 படம் வந்து ஒரு அரசியல்வாதி இல்லது ஒரு போலீஸ் அரசியல்வாதியாக மாறுகிறார், இல்லை அரசியல்வாதி போலீஸாக மாறுறாருன்னு ஒரு லைன் அது ரொம்ப நாள் ஓடிக்கிட்டு இருக்குது. அப்புறம் ஹெச் வினோத் வந்து ஒரு பேப்பர் கட்டிங், ஒரு அரசியல் சம்பவம், ஒரு இந்தியாவே உலுக்கின ஒரு அரசியல் சம்பவம் செய்தியாக வந்தது. அதை வந்து சாராம்சமாக எடுத்துக்கிட்டு அவர் ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காருன்னு. ஆனால் ரொம்ப காலமாக ஓடிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னென்னா, 2023 பாலகிருஷ்ணா நடித்த பகவந்த் கேசரி படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்த அந்த படத்தினுடைய ரீமேக் தாங்க அந்த படம், இல்லை அந்த படத்தினுடைய தழுவல் தான் இதுன்னு ரொம்ப காலமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. சமீபத்தில் நடந்த ஒரு சினிமா நிகழ்ச்சியில் இந்த விடிவி கணேஷ் இருக்கார் இல்லையா, அவர் ஏறக்குறைய புட்டு புட்டே வச்சுட்டார் வந்து.
விஜய் சார் அதை தான் பண்ணுறாரு, விஜய் சார் இதை தான் பண்ணுறாரு, பாலகிருஷ்ணா மாதிரி மாறி இருக்காருன்ற ரேஞ்சில் அவர் சொன்ன பிறகு அங்கே இருக்கிற ப்ரொடியூசரோ டைரக்டர் யாரோ இவங்க கொஞ்சம் உட்காருங்க உட்காருங்கன்றாங்க வந்து. சரி, இந்த படம் இவருக்கு எந்த விதத்தில் செட் ஆகுன்னு தாண்டி, ஏன்னா இதான் கடைசி படம் விஜய்க்கு. கடைசி படம் வந்து நம்ம கூட முன்னாடி பேசியிருந்தோம், ஒரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு தேர்தல் பிரச்சார படமாக இல்லது அவருடைய அரசியல் நகர்வுக்கு அவர் சொல்ல வர விஷயத்தை அந்த படம், ஏன்னா ஒரு கோடி பேர் சேர்ந்து ஒரு விஷயத்தை கேட்குறதும் ஒரு திரைப்படம் எடுத்து அதில் சொல்கிறதும் வந்து ஒன்றுன்னுவாங்க. ஒரு ஒரு கோடி பேரை கூப்பிட்டு எங்கேருந்து நீங்கள் மீட்டிங் போட முடியும்? அதை ஒரு படத்து மூலிமா சொன்னீங்கன்னா அவ்வளோ கோடி பேர்கிட்ட போய் சேரும். அதனால் வந்து ஒரு அரசியல் பின்புலத்தில் இல்லது தாவேக்காவினுடைய ஒரு கட்சியினுடைய கொள்கை படமாக கூட அது இருக்கலாம்ன்ற மாதிரி ஒரு விஷயம் இருந்தது. இல்லை சமகால அரசியல் விஷயத்தை ஏதோ கான்ட்ரவர்சியான ஒரு விஷயத்தை மக்கள் முன்னாடி கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கதையாக இருக்கும்போது, இல்லைங்க அடித்து சொல்கிற ஒரு விஷயம் பகவந்த் கேசரி தான் அது அப்படின்னு. ஏன்னா விடிவி கணேஷ் சொன்ன பிறகு இதை ஏன் எடுத்து பண்ணியிருக்காருன்னா அது சரி, விஜயோடைய அது விருப்பம் அது. இப்போ என்ன வந்திருக்கு, இந்த உருவ இந்த பல்காக இருக்கிறாள், கொஞ்சம் பல்காக இருக்காள், ரொம்ப கூட பல்காக இருக்கார் இல்லைங்களா. அது காரணம் என்னன்னா, பாலகிருஷ்ணா ஒரு காட்சியில் வந்து இந்த கடாமீசை ஒன்று வச்சுன்னு வருவார். அந்த கடாமீசை இவருக்கு வச்சு நடிச்சிருக்காருன்னு நேற்று கூட பார்த்தீங்கன்னா அந்த பரந்தூரில் அந்த மீசை வடிவு மாதிரி இருந்தது வந்து அதெல்லாம் அவங்க ஃபேன்ஸ் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு அது பொருந்துமா பொருந்தாதா அப்படின்றத தாண்டி வந்து இந்த மாதிரியான வித்தியாச முயற்சிகளில் வந்து விஜய் எப்போவுமே ஈடுபடவே மாட்டார். வந்து நமக்கு என்ன வருமோ அதை செய்வோம், நம்மளை இதை பார்த்து கொண்டாடுறாங்களா ரைட்டு. ஏன்னா அப்படி செய்யறதா இருந்தால் சிலம்பாட்டம்னு ஒரு படம் இருக்கு இல்லைங்களா, சிம்பு நடித்த படம். அது முதல்ல விஜய்க்கு தான் சொல்லப்பட்ட படம். கேமராமேன் சரவணன் தான் வந்து சங்கீதா பூவே உனக்காக படத்தில் விஜய்க்கு ஜோடியாக நடித்தாங்களே அவங்க வீட்டுக்காரர் தான். அவர் ஆக்சுவலாக வந்து விஜய்க்காக பண்ண கதை. அவர் விஜய் என்ன சொன்னார், அந்த பிராமின் போர்ஷன், அந்த சிம்பு வந்து ஐயர் பையனாக இருப்பார், அதுக்கப்புறம் அவர் வந்து மாறுவார், அது கொஞ்சம் எதுவும் அந்த கெட்டப்லாம் மாற்ற முடியுமா, அது இல்லாமல் இல்லை சார், அது இருந்தால் தான் ஒரு அப்பாவி அவனுக்குள்ளே ஒரு ஃபோர்ஸான ஒரு விஷயம் இருக்குது, அவனை ஏன் வந்து உப்பு போடாமல் காரம் போடாமல் அவங்க தாத்தா வளர்க்குறாரு அப்படின்றதுக்கு ஒரு காரணம் சொல்லணும்னா அந்த கேரக்டருக்கான வடிவமைப்பு இப்படி தான் இருக்கணும்னு, அது இல்லை இதெல்லாம் செட் ஆகாதானே அப்படின்னு விட்டாப்புல. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, குட்லக் ப்ரீவியூ தேட்டர், இப்போ அந்த 4 ஃப்ரேம்னு இருக்கிற குட்லக் ப்ரீவியூ தேட்டரில் படம் பார்த்துட்டு வரும்பொழுது லிஃப்ட்டில் மீட் பண்ணிக்கிறாங்க சரவணனும் விஜயும். ஏன்னா விஜய் படம் பார்த்துட்டாரு, நான் பண்ண வேண்டியது மிஸ் பண்ணிட்டேன்னு அவர் அப்படி ஒரு குத்திட்டு போனாப்புல. காரணம் என்னென்னா, இது இந்த மாதிரி கெட்டப் மாற்றம், அப்புறமா இதெல்லாம் ரொம்ப ஓவராக பண்ணால் தன்னுடைய ரசிகர்கள் அதை ரசிக்காமல் போயிட்டா என்ன ஆகிடும், தனக்கு செட் ஆகுமா அப்படின்ற ஒரு விஷயம். சரி, இவ்வளோ காலம் அப்படி இருந்துட்டா எப்படி, பகவந்த் கேசரி படத்தினுடைய வெற்றி, அந்த வெற்றியை தாண்டி சரி அதை எடுத்தாச்சு பண்ணிவிடுவோம் அப்படின்பொழுது ஓகே பண்ணிவிடுவோமே அப்படின்னு அது எந்த அளவுக்கு பொருந்தும் போது எச் வினோத் மாதிரியான டைரக்டரில் அதை பொருத்திடுவாங்க, அது படம் பார்க்குறவங்களை கொண்டு வந்துடுவாங்க. சரி, இந்த பகவத் கேசரி பெரிய ஒன்றும் கதை ஒன்றும் கிடையாது, இது ஏன் விஜய் தேர்ந்தெடுத்தார் அப்படின்னா, பெரும்பாலும் நீங்கள் ரஜினி காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி பெற்ற படத்தினுடைய ரீமேக்கில் தான் அவங்க வந்து நிறைய வந்திருக்காங்க. விஜயே கூட ஒரு தெலுங்கு சினிமாவுடைய மிக தீவிர ரசிகர் வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, மகேஷ் பாபுடைய மிக தீவிர ரசிகர். ஒரு கட்டத்தில் அவருக்கு ஆதி படத்திற்கு முன்னாடி என்னன்னு தெரியல, தொடர் தோல்வியாக வருது. தொடர்ச்சியாக ஆதி படத்துக்கு முன்னாடி தான் தொடர்ச்சியாக தோல்வியாகுது. தோல்வியான பிறகு நிறைய பேர்கிட்ட கதை கேட்குறாங்க வந்து. அதில் வந்து விஜய் கிட்டவும் அவருடைய அப்பா கிட்டையும் பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, எஸ்எஸ்சி கிட்ட கதையை தேர்ந்தெடுப்பாங்க வந்து. அவங்க அப்பா கற்றுக் கொடுத்த ஒரு விஷயம் வந்து கதையை சூஸ் பண்ணி கதை மேலே நம்பிக்கை வைங்க. அப்போ என்ன பண்ணுச்சு, நிறைய ப்ரொடியூசர் வந்து வெயிட்டிங்கில் இருக்காங்க. எல்லாரையும் அப்படி ஓரம் கட்டிட்டு நிறைய எங்களுள்ள டைரக்டர்கிட்டலாம் நிறைய பேர்கிட்ட யங்ஸ்டர்ஸ்கிட்டலாம் கதையெல்லாம் கேட்டாங்க, கதையெல்லாம் கொடுத்துட்றீங்களான்னு. ஏன்னா இது நடந்ததெல்லாம் தெரியும் எனக்கு. இப்போ சாலிகிராமம் ஸ்டேட் பேங்க் காலனி வீட்டில் தான் வந்து தொடர்ச்சியாக ஒரு வாரத்துக்கு ஒரு 10-15 பேர்கிட்ட கதை கேட்பாங்க. அப்போ எதுவுமே செட் ஆகலோடனே அந்த சமயத்தில் ஒக்குடு படம் போய் விஜய் பார்த்து இந்த படத்தை நம்ம ரீமேக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுதான் வந்து இங்கே மாபெரும் வெற்றி படமாக மாறிச்சு வந்து. அதுக்கப்புறம் போக்கிரி பண்ணார். அதனால் சொல்கிறேன், அதனால் வந்து இந்த படம் பகவந்த் கேசரியுடைய வெற்றி தெரியும். ஒரு 60 கோடி ரூபாயில் எடுக்கப்பட்ட அந்த படம் 120 கோடி கலெக்ட் பண்ணி குடிச்சது. அது ஒரே காரணம் வந்து பாலையா தான், மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அந்த கதை எப்படின்னா படம் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு பாலையா வந்து ஒரு ஜெயிலில் கைதியாக இருக்கார். அங்கே உள்ள ஜெயிலர் அதிகாரி அவருக்கு வந்து ஒரு மாதிரி ஃப்ரெண்டாக வராரு. ஆன பிறகு அந்த ஜெயில் அதிகாரி வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போகிறாரு. இறந்து போகிற சூழ்நிலையில் தன்னுடைய மகளை பாலையா கிட்ட கொடுக்குறாரு. எப்படியாவது என் மகளை வந்து இராணுவத்தில் நீ சேர்த்து விடு, அவ ஒரு இராணுவத்தில் மிலிட்ரியில் ஒரு ஆஃபீஸராக வரணும் அப்படின்னு கொடுத்துட்றாரு. அதுக்காக ட்ரைனிங் கொடுத்து வளர்க்குறாப்புல. அந்த அதிகாரி சொல்லிட்டார் ஒரு வார்த்தைக்காக, ஸ்ரீலீலா தான் மகள். அப்படி வளர்க்கும் போது அந்த பொண்ணுக்கு வந்து அந்த இராணுவம், மிலிட்ரி, அதில் போர், சண்டை இதெல்லாம் ஒரு பெரிய விருப்பம் கிடையாது. அதுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் விட்டு ஜாலியான ஒரு வாழ்க்கை வாழணும், கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்தை பெற்றுக்கணும், இப்படி இருக்கணும். ஆனால் விட மாட்டார், நம்மால் விட மாட்டார். இதுக்கிடையில் வில்லனுக்கும் பாலையாவுக்கும் ஒரு கிளாஷ் ஏற்பட்டுரும். அதில் வந்து ஒரு ஏதோ ஒரு டேப்போ ஒரு வீடியோ ஒன்று, ஒரு ஆதாரமான ஒரு விஷயம், இந்த விஷயம் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும். இதுக்கிடையில் இந்த பாலையாவுக்கும் வில்லனுக்குமான ஒரு விஷயம் அப்படியே அந்த வில்லன் வந்து இந்த பொண்ணு மேலே திரும்புவாங்க, ஸ்ரீலீலா மேலேருந்து திரும்புவாங்க, இன்னும் உக்கிரமாயிடுவார். அதுக்கப்புறம் நடக்கிறது என்னன்னு தான் அந்த படத்தோடைய சிம்பிள் கதை வந்து. இதை விஜய் எப்படி தேர்ந்தெடுத்தார் அப்படின்னு பொழுது அதுக்கும் ஒரு காரணம் சொல்லிக்கிறாங்க. மமிதா பைஜு வந்து விஜயோடைய மகளாக நடிக்கிறாங்க அப்படின்னு. இதெல்லாம் மீறி சரி பாலையா அதில் ஏகப்பட்ட சம்பவங்கள்லாம் பண்ணியிருப்பாருங்களே, இதெல்லாம் விஜய் ஒத்துப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வியாக இருந்தது. அது நிறைய மாற்றிடுவாங்க, அப்படியே அடிச்சாங்க அப்படியே எடுக்க முடியாது வந்து. ஏன்னா நீங்கள் கில்லி போக்கிரிலாம் கூட ஏறக்குறைய அப்படியே தான் எடுத்தாங்க. ஆனால் சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணியிருந்தாங்க. இப்போ பாலையாவுடைய வயசு, அவர் செய்கிற சில சேட்டைகள், அதை ரசிக்கிற ஒரு கூட்டம் அப்படின்போது அது விஜயெல்லாம் பண்ணால் கிரிஞ்சாக மாறிடும் வந்து. அதுவும் வேறு அரசியல் கட்சி தலைவராக மாறிட்டார். ஒருவேளை இந்த படமாக இருந்தால் நான் சொல்கிறேன் வந்து. இதெல்லாம் தாண்டி எனக்கு தெரிஞ்சு எச் வினோத் இந்த கதையை ராவாக எடுக்காமல் இதில் நிறைய சென்டிமெண்ட்டு, சில விஷயங்கள், மக்களுக்கான விஷயங்கள், அப்புறம் இதுலேயும் ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல் விஷயத்தை சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு நிறைய இருக்குது. இந்த எனக்கு தெரிஞ்சு பாலையா செஞ்ச விஷயத்தை விஜய் செய்வாரா அப்படின்னு ஒரு கேள்வி எனக்கு தோணுச்சுங்க. என்னென்னா, இதில் ஒரு ஃபைட் ஒன்று வரும் பகவந்த் கேசரியில். எல்லாரும் சேர்ந்து துப்பாக்கி வச்சு பாலையா வந்து கட்ட கட்ட கட்டன்னு சுடுவாங்க. அவர் மாட்டிப்பார், தடுக்கிறதுக்கு ஒன்றுமே இருக்காது. ஒரு பாதாள சாக்கடை மூடி ஒன்று இருக்கும், அதை எடுத்து இப்படி பிடிப்பார் பாருங்க. பிடிச்ச உடனே தட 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 தடன்னு அடித்த உடனே மொத்த குண்டும் அந்த பாதாள சாக்கடை மூடி மேலே விழுந்துடும். இந்த படம் என்ன ஆகிப்போச்சுன்னா, அமெரிக்காவில் வந்து நிறைய தெலுங்கு ரசிகர்கள் இருக்காங்க. தெலுங்கு பீப்புள் நிறைய அமெரிக்காவில் உண்டு. நீங்கள் நம்ம படங்கள்லாம் யூரோப்பில் எப்படி ஓடுதோ, சிங்கப்பூர் மலேசியாவில் ஓடுதோ, அது மாதிரி அமெரிக்க படங்கள் அமெரிக்காவில் வந்து தெலுங்கு படங்களுக்கு ஒரு மாஸ் வரவேற்புலாம் உண்டு. இந்த பகவந்த் கேசரி வந்தவொடனே இந்த தெலுங்கு ஆடியன்ஸ்லாம் போய் பயங்கரமாக டிக்கெட் வாங்குற கவுண்டரில் நின்று நின்று பார்த்தா அங்கேருந்து வெள்ளைக்காரங்களாம் என்னையா படம்னு ஒரு இந்தியன் மூவி அப்படின்னு சரி நாமளும் போய் பார்க்கலான்னு பார்த்தோடனே இந்த பாதாள சாக்கடை சேர்ந்து இருந்து பாருங்க. அதாவது இதை என்ன பண்ணாங்க, மிரண்டு போயிட்டாங்க. என்ன நம்ம ஊரில் கூட இப்படியாப்பட்ட ஆள் இல்லை. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சில பேர் போய் அதே போல் அந்த பாதாள சாக்கடை மூடியை திறந்து அவங்க பிடிக்கல வச்சு அதில் கன் ஷூட் பண்ணி பார்த்துருக்காங்க. உண்மையிலே அது தடுக்குதா, போர் கவசமாக இருக்குதா, புல்லட் ப்ரூஃபாக அது இருக்கா அப்படின்னு வந்து பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பாலகிருஷ்ணாவுடைய சம்பவம் அமெரிக்காவில் இருக்குது. இப்போ இந்த மாதிரியான காட்சிகள்லாம் விஜய் பண்ணுவாரா அப்படின்னு நிச்சயமாக அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. நிறைய மாற்றி அமைக்கிறதுக்கான எங்க அப்படியே ஜெராக்ஸ் காப்பியில் விட்டா எடுக்க முடியும். அதெல்லாம் வந்து இதெல்லாம் தாண்டி இன்னும் கூட இது பகவந்த் கேசரியா அப்படின்ட்டு உறுதியாக ஒன்றும் தெரியல. இதெல்லாம் மீறி ரைட்டு பரந்தூருக்கு வந்தாச்சு. இந்த கெட்டப் தான் அவர் பண்ண போகிறாருன்னு இருந்தால் அதுக்காக தான் அந்த உருவத்தை கொஞ்சம் உடம்பை கூட்டியிருக்காரு. அவர் நினச்சா இறக்கிடுவார். அந்த காட்சி ஒன்றும் எடுக்கலைன்னு சொல்லியிருக்காங்க. எடுத்திருந்தால் அவருடைய 69வது அந்த திரைப்படத்தின் பகவந்த் கேசரியுடைய ரீமேக்காக இருந்தால் அது எந்த அளவுக்கு அது எடுபடும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா, சரி அரசியலுக்குள்ளே வந்தாச்சு, இது ஒரு பிரச்சார படமா, பிரச்சார நெறி படமா, கட்சி கொள்கை படமா ஏன் எடுக்கணும்? ஃபேன்ஸுக்கு ஒரு கொண்டாட்டமான படமா? தான் ஃபேன்ஸ் வந்து கடைசி படம்ன்றாங்க. ஏன்னா கடைசி படத்துக்கு இருக்கிற ஐப்பு நமக்கு தெரியும். வந்து நீங்கள் வந்து டேபிள் ஃப்ராப்பிட்டு அவ்வளோ கோடியில் போகும், ஓப்பனிங்லாம் சொல்லவே தேவையில்ல, தெரிக்க விடும். அதனால் பக்கா மாஸ் கமர்ஷியல் படமாக அதை பண்ணிவிடுவோன்னு. இதுக்கு இடையில் என்னென்னா, நான் ரொம்ப காலம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஆரம்பத்துலேருந்து, விஜய் ஒரு 70வது படம் ஒன்று பண்ண போகிறார்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். மேபி அதை வந்து அவரை வைத்து படம் எடுத்த சில ப்ரொடியூசர் சில டைரக்டர்களுக்கு பொருளாதார ரீதியாக உதவி பண்ணுவதற்காக அந்த ப்ராஜெக்டை சின்ன கொஞ்சம் கால் ஷீட்டில் அதை ஓகே பண்ணி வச்சுருக்காங்க. அதை மேபி வெங்கட் பிரபுன்றாங்க, லோகேஷ் கனகராஜன்றாங்க, ரெண்டு பேரில் யாருன்னு முடிவாகலை. ஆனால் உறுதியாக அந்த படத்தை ஒரு 15 நாளோ இல்லை 20 நாளோ கால் ஷீட் கொடுக்க போகிறார் விஜய். கொடுத்து அதில் வர அந்த லாபத்தை தன்னை வைத்து படம் பண்ண நலிந்த ப்ரொடியூசர் மற்றும் டைரக்டர்களுக்கு உதவி செய்ய போகிறார் என்று. ஓகே, பகவந்த் கேசரியா அல்லது வேறு என்னன்னு வந்து தளபதி 69 படம் நெருக்கத்தில் வரும்பொழுது தான் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இப்போதைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயாக மட்டும்தான் நமக்கு தெரிகிறார். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.